இயேசு எருசலேமுக்கு போகும் வழியில் அநேகர் அவரை சந்தித்தனர். ஜனங்கள் அவரிடம் வந்து மீட்கப்படுவதற்கான வழியையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் குறித்து அதிகமாக தங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள்.
இவர் மெய்யாகவே ஒரு தீர்க்கதரிசி.
என் ஆண்டவரே, என் தேவனே, என்னை ரட்சியும்.
தேவனே, எங்களை ரட்சியும், எங்களை ரட்சியும். தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, மெய்யான வழியை எங்களுக்கு காட்டும்.
ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினர். எரிகோ என்னும் ஊரில் சகேயு என்னும் பெயர் கொண்ட வரி வசூலிப்பவன் இயேசுவை பார்க்க விரும்பி ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் மரத்தின் மேல் ஏறினான்.
அதோ அந்த ஆயக்காரன்.
சகேயுவே, சீக்கிரமா இறங்கி வா. இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும்.
என் வீட்டிலா?
அவனுடைய வீட்டில் யார் தங்க விரும்புவார்கள்?
இயேசுவை சகேயுவுக்கு எப்படி தெரியும்?
கேளுங்கள், என் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் யாரிடமாவது அநியாயமாய் எதையாகிலும் வாங்கியிருந்தால் நாலத்தனையாக திரும்ப கொடுத்து விடுகிறேன்.
என்னால் நம்ப முடியவில்லை. வரி வசூலிக்கும் ஒருவன் திரும்ப கொடுக்கிறானா? <laughs> கூடாத காரியம்.
<laughs> இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறான். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.